Hi guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இன்றைக்கி வந்து ஒரு ஷாம்பு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணேன். அதாவது ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ணி அந்த ஷாம்பு போட்டு தான் குளிச்சிருக்கேன். நல்லாவே முடி வந்துட்டு சாஃப்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது ட்ரை பண்ணி பார்த்தேன். நம்மளுக்கு வந்துட்டு கிளாஸஸ்லேயுமே அது அவைலபிளாக இருக்குது. பட் நம்ம பர்சனல் யூஸுக்கு நம்ம பிராண்டில் வந்து கொண்டு வர போகிறோன்னா அது ட்ரை பண்ணணும் இல்லையா, அதனால் ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த வீடியோ செல்ஃப் க்ரூம் தான். ரொம்ப நாள் ஆச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற ப்ராடக்ட்டை நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த விதமாகவும் அண்ட் நிறைய பேர் வந்து எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அண்ட் டெமோக்காக கேட்டிருக்கீங்க. அதோட கன்சிஸ்டன்சி வந்து நீங்கள் இந்த வீடியோலேயே தெளிவாக பார்த்துருவீங்க. இப்போ நான் வந்து டிண்டட் லிப் பாம் வந்து யூஸ் பண்ணுறேன். அது உடஞ்சி போச்சுன்றதுனால இந்த மாதிரி டப்பாவில் வந்துட்டு நான் போட்டு வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஸ்ட்ராபெரி டிண்டட், ஓகேங்களா. ஸ்ட்ராபெரினா இதில் வந்து டிண்ட்டு மட்டும் இருக்காது, அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ரூட் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இன்ஃப்யூஸ்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணது, ஓகேங்களா. ஆஸ் யூஷுவல் அல்கனட் ரூட் அது எல்லாமே இருக்கிற மாதிரி. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஹேர், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேர் டோனர் இல்லை சீரம்னு கூட வச்சுக்கலாம். இது வந்து ரோஸ்மெரி டோனர். இது எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றது, அதாவது பொதுவாக ஹேர் டோனர் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றதையுமே வந்துட்டு சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ ஹேர் ஆயில் செட் ஆகாது அப்படின்றவங்களுக்கு இந்த டோனர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இந்த ஸ்ப்ரே டைப்பில் தான் இருக்கும், இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஸோ இது ஹேரை இப்போ நான் ஹேர் பாத் எடுத்திருக்கேன்னா ஹேர் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இதை வந்துட்டு நான் இப்படி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதாவது ஆயில் அப்ளை பண்ண விருப்பம் இல்லாதவங்க, சில பேருக்கு வந்துட்டு என்ன தான் பேர்ல் டைப் ஷாம்பு யூஸ் பண்ணாலும் ஹேர் வந்துட்டு ரொம்ப ட்ரை ஆகும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இது ட்ரை பண்ணலாம். அண்ட் வந்து டேண்ட்ரஃப் ஸ்கேல்ப் இருக்கும் இல்லையா, அவங்களும் இது ட்ரை பண்ணலாம். எனக்கு வந்து டேண்ட்ரஃப் ஸ்கேல்ப், ஸோ அதனால தான் நான் இதை வந்துட்டு இப்போ ரீசன்ட் டேஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். டேண்ட்ரஃப் எல்லாமே நல்லாவே ப்ரிவென்ட் பண்ணுது. இதை இந்த மாதிரி டோனர் இல்லைன்னா வந்துட்டு ஹேர் ஆயில் கூட எடுத்துக்கோங்களேன். எப்படி யூஸ் பண்ணணும்னா, இந்த வீடியோ லென்த்தாலாம் எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணிட்டோன்னு நல்லா மசாஜ் பண்ணி விட்டாலே போதும். இதே மாதிரி நம்ம ஸ்கேல்ப்பு ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். லைட்டாக பட்டால் கூட போதும். இதை டெய்லி யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, நீங்கள் என்றைக்கெல்லாம் ஹேர் பாத் எடுக்கிறீங்களோ அன்னைக்கெல்லாம் உங்கள் ஸ்கேல்ப் வந்துட்டு நல்லா க்ளீனாக இருக்கும். ஸோ அதனால் அன்னைக்கு மட்டும் கூட எடுத்துக்கலாம்.
இது ஸ்கேல்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுமானா இல்லை, உங்கள் ஹேருக்கு ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம், பெட்டர். இதுதான் இல்லை, ஹேர் டோனர் பொதுவாக சொல்கிறேன். ஆக்சுவலி நீங்கள் இது வந்து இப்படி யூஸ் பண்ணிட்டீங்களா உங்கள் ஹேர் வந்து மாய்ஸ்டராக வச்சுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை ட்ரை ஆகாமல் பார்த்துக்கிறதுக்காக இருக்கட்டும், ஓவரால் ஹேருக்கு எந்த பிரேக்கேஜ் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இது எண்டு வரைக்கும் நான் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த ப்ராடக்ட்லாம் நான் முன்னாடிலாம் இந்த மாதிரி எக்கச்சக்க ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணதில்லை. இப்போது தான் எல்லாம் நம்மளுக்கு மேனுஃபேக்சர் பண்ண தெரிஞ்சிச்சுன்னு உடனே எல்லாம் யூஸ் பண்ணுறது. ஓகே, இதுவே முடிஞ்சு போயிடுச்சு. இப்போது ஹேர் டோனர் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். தலையை வந்து லைட்டாக கோம் பண்ணிப்போம். கொஞ்சம் ஏற்றணும்னு நினைக்கிறேன் ட்ரைபேடை. ஓகே, இப்போது ஹேர் வந்து இது பண்ணியாச்சு. இது வந்து நம்ம வெளியே கிளம்புறோம் அப்படின்னா அதை ஹேர் வாஷ் பண்ணியிருக்கோன்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு ஃபேஸ்க்கு ஃபேஸ்க்கு வந்து இது டோனர் இருக்குது, அது வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு சீரம் யூஸ் பண்ண போகிறேன் இன்றைக்கி. சீரம் இது வந்து ரெட் ஒயின் சீரம். இந்த ரெட் ஒயின் சீரம் தான் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றத கிளாஸில் வந்துட்டு நான் சொல்லி கொடுத்துருப்பேன். இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள். நம்மக்கிட்டேயுமே சீரம் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. எப்படி உங்களுக்கு பிராண்டட் ப்ராடக்ட் கிடைக்குமோ அதே மாதிரி நீங்களும் மேனுஃபேக்சர் பண்ணிக்கலாம், சேலும் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்துட்டு ஜஸ்ட் ஒன் ஒன் ட்ராப் இந்த மாதிரி சீரம்ன்றதுலேயுமே நம்ம ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்த்துப்போம். சீரம்னாலே அதுதான். இந்த இப்போது ஃபேஸ்க்கு இது பண்ணோம்ல டோனர், அதுவுமே அப்படி தான். ஸோ இந்த மாதிரி சீரம்ஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கும். இது வந்து இந்த மார்க்ஸு, அப்புறம் அன்ஈவன் டோனு, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு கிளியர் பண்ணும். இதில் ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணல. Full and full natural ingredient தான். அது கூட இது வேறு பிராண்ட் கூட இல்லை, நம்ம ரெடி பண்ணது தான். என்கிட்ட கிளாஸு கற்றுக்கிறவங்களுக்கு தெரியும். ஓகேவா? இப்போ ஸோ சீரம் வந்துட்டு யூஸ் பண்ணியாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இது வந்து அம்மன் பச்சரிசி ஃபேஸ் க்ரீம். நேற்று வந்து ஒரு சிஸ்டருக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியது இருந்தது, அவங்களுக்காக ரெடி பண்ணேன். ஒரு த்ரீ கிராம்ஸ் கிட்ட கொஞ்சமாக வந்து இருந்தது. அது வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. எனக்குமே மாய்ஸ்சரைசர் முடிஞ்சு போச்சு. இதுதான் அம்மன் பச்சரிசி வந்து நம்ம இந்த மருக்கு மட்டும் இல்லை, ஸ்கின்னுக்கும் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இதை மே மேக் பண்ணுற அந்த வீடியோ கொஞ்சம் ஒரு ஷார்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன், அதில் நான் சொல்கிறேன். இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள்.
ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி இதை இவ் இவ்வளோ எடுத்து போட்டாலே போதும். ரொம்ப நிறையெல்லாம் வந்துட்டு போடணும் அப்படின்ட்டு இல்லை. அப்ளை பண்ணிட்டு காட்டுறேன். ஷோ டன்டடாய். நம்ம மேக் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே கொஞ்சம் ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் இல்லாமல் ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சுன்னா நம்ம கண்ணு பக்கத்தில் கூட நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இரிட்டேஷன் இருக்காது. ஏன்னா கண்ணுக்குன்னு தனியாக ஐ க்ரீம் வந்து நம்ம யூஸ் பண்ண வேணாம். அண்ட் அதுக்கப்புறம் சன்ஸ்க்ரீன் சன்ஸ்க்ரீன் தான் இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேடு தான், சரிங்களா? இது வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவே நான் போட்டிருக்கேன் நம்ம சேனல்லையே. இதுவும் இந்த மாதிரி டூ ஸ்டெப்பு, இந்த மாதிரி டூ ஃபிங்கர் ஸ்டெப் தான் யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? இது வந்து சன்ஸ்க்ரீனாகவும் ஒர்க் பண்ணும், அட் the same time உங்களுக்கு அந்த ஈவன் டோனையுமே வந்துட்டு கொடுக்கும், சரிங்களா? கொஞ்சமாக நான் இப்போ எங்கேயுமே போகலை, கொஞ்சமாக அப்ளை பண்ணிட்டு காட்டுறேன். ஸோ அவ்வளோதான், சன்ஸ்க்ரீனும் நம்ம யூஸ் பண்ணியாச்சு. இவ்வளோதான் ஸ்கின் கேரு. அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம இப்போ வெளியே கிளம்புறோம் அப்படின்னா நம்ம ஹேண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாடி லோஷன். இது வந்து all in one body lotion. இது ஃபேஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேண்டு, முதுகு, கழுத்து, காலுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள், ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ஸோ இது வந்துட்டு சன்டேன்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது. இதுவும் எஸ்பிஎஃப் உடையது. ஸோ இதையும் யூஸ் பண்ணிக்கலாம் ஹேண்ட்ஸில். இது வந்து எனக்கு வந்து ஃபேஸ் கொஞ்சம் ஓரளவு ப்ராடக்ட்லாம் போட்டு ஓரளவு இதுவாகிருக்கு. பட்டு ஹேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒன்றா தான் இருக்கும். ஒரு வேளை போட்டு போட்டு இதுவாகிருக்குமா இருக்கும். அந்த ஐ மீன் ப்ராடக்ட் யூஸ் பண்ணி கொஞ்சம் டார்க்காக இருக்குது. ஸோ அதனால் பாடி லோஷன் வந்து மேக் பண்ணி இப்போ ரீசெண்ட் டேஸில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம கைகளுக்கு முன் இந்த பக்கம் கூட நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பெட்டர் ரிசல்ட் நம்மளுக்கு இருக்கும். லைக் எப்படின்னா சிலவங்களுக்கு கழுத்துலலாம் கருப்பாக இருக்கும்ல, அது எல்லாமே வந்துட்டு போயிடும். Okay fine. So அவ்வளோதாங்க நம்மளோட ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வந்துட்டு. இந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறது தான், பண்ணினது தான். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்களே யூஸ் பண்ணணும், இல்லை சேல் பண்ணணும், இல்லை இதை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மக்கிட்ட நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்துட்டு கற்றுக்கலாம். ஒன் மந்த் கோர்ஸு புக்கும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். லைக் எப்படின்னா அதில் சோப் மேக்கிங் இன்க்ளூட் ஆயிரும், hair care and skin care product formulation course ஃபுல்லாக ஏ டு இசட் இதில் இருக்கும். பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் இதில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது போக சோப் மேக்கிங் மட்டும் கற்றுக்கணும், ஷாம்பு மேக்கிங் மட்டும் கற்றுக்கணும், ஸ்கின் கேர் ப்ராடக்ட் மட்டும் கற்றுக்கணும்னு செப்பரேட் செப்பரேட்டாக கற்றுக்கலாம். எனிவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். டடா!